Thoothukudi மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா பழைய காயல் ஊராட்சிக்குட்பட்ட ராமச்சந்திராபுரம் பகுதியில் பெருமழை வெள்ளத்தால் பலத்த சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. வெள்ள நீர் குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்துள்ளதால் மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். ஏராளமானோர் தங்கள் உடைமைகளை இழந்து தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதி மக்களின் துயர் குறித்து அறிந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் Chinnamma இங்குள்ள 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு அரிசி, சேலை, கைலி, டி ஷர்ட், பால் பவுடர் பாக்கெட்டுகள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். இந்த பகுதியில் வீடுகளை இழந்து தவிக்கும் மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு நிவாரண உதவிப் பொருட்கள் வழங்கப்பட்டன. தங்களின் பரிதாப நிலையை உணர்ந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கிய புரட்சித்தாய் Chinnammaவுக்கு பொதுமக்கள், பெண்கள், முதியோர், இளைஞர்கள் உள்ளிட்ட அனைவரும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
எங்கள் ஊர் மக்கள் பூரா இடிஞ்சு போச்சு ஐயா வீடு. ரொம்ப கஷ்டம், குழந்தைங்களாம் கஷ்டம்தான் ஐயா. வீட்டில் நிறைய வீடு இல்லையா, இருக்கிறதுக்கு வீடு கிடையாது. வீடு கட்டித்தாங்க. நாங்கள் எல்லாமே நாங்கள் நல்லதே செய்வோம். அந்த அம்மாவுக்கு எங்கள் நல்லா செய்து நாங்கள் நல்லா ரொம்ப நன்றியா.
ரொம்ப வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிட்டு மாதிரி எல்லார் வீடும் நிறைய வீடு மண் வீடுலாம் இடிஞ்சிட்டு அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நம்ம வீடு இல்லாமல் இப்பவும் ஓரளவுக்கு ஒவ்வொருத்தவங்க வீட்டில் தான் தங்கியிருக்கோம். ரொம்ப நன்றி Chinnammaவுக்கு.
வீட்டு சாமான் எதுவும் எடுக்க முடியல. அங்கே இருக்க அந்த ரோட்டுக்கு அங்கிட்டு கிடக்கு. கரண்டும் இல்லாமல் போச்சு, எல்லாம் எதுவும் இல்லாமல் போச்சு. என்ன எங்கள் தண்ணியில் கிடந்து பிள்ளைகளை குட்டி வச்சு மேய்ந்தோம். அங்கிருந்து கடத்தி கொண்டு அங்கே பழைய காயிலில் கொண்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு தான் உணவு கொஞ்சம் கொஞ்சம் தந்தாங்க, சாப்பிட்டோம். இப்போ என் வீட்டில் இருந்து இருக்க முடியல. புலத்தில் வேப்பத்தான் சாப்பிட்றது. உப்பளத்துலேயும் வேலை செய்ய முடியாமல் போச்சு. பிள்ளைகளை முனையை வச்சுக்கிட்டு தத்தளிச்சுட்டு கிடக்க. என்ன செய்ய, கோயிலில் பொங்கி தின்னுட்டு கிடக்கு. சின்ன உதவி நல்லா இருக்கிறதுக்கு நல்லபடியாக உதவி பண்ணியிருக்காங்க. அதான் சாப்பிட்டு தான் முன்னாலேயும் வந்து கொடுத்தாங்க. கொஞ்சம் என்ன கட்சிக்காரங்க வந்து தந்தாங்க. அதை சாப்பிட்டாலும் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கும்.
கஷ்டப்பட்டோம். 4 நாள் தண்ணி இல்லாமல் இதாக இல்லாமல் தான் இருந்தோம். மண்டபத்தில் தான் வெளியில் தங்கியிருந்தோம். ஊருக்குள்ளே எல்லார் வீட்லேயுமே ஓரளவுக்கு எல்லார் வீட்லேயுமே தண்ணி போயிருச்சு. யார் வீட்லேயுமே தண்ணி போகலன்னு சொல்ல முடியாது. எல்லார் வீட்லேயுமே தண்ணி போயிருச்சு. எல்லாருமே சாப்பாடுக்கு 4 நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் தான் உதவித்தொகை எங்களுக்கு கிடச்சிருக்கு. Chinnammaவும் இப்போ எங்களுக்கு வந்து தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி.
எல்லார் வீட்டுக்குள்ளேயுமே தண்ணி போயிட்டு நிறைய வீட்டில் உள்ள சாமான்கள் எல்லாமே வேஸ்ட்டாக போயிட்டு இடுப்பளவுக்கும் தண்ணி வந்துட்டு பச்சை பிள்ளையில வச்சுக்கிட்டு கரண்ட் இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு நிவாரண உதவி பொருள் கொஞ்சம் கிடச்சிட்ருக்கு. இது கொடுத்த Chinnammaவுக்கும் ரொம்ப நன்றி.
இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு Chinnamma வந்து உதவி பண்ணதுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 100 120 குடும்பம் இருக்காங்க. 120 குடும்பத்துக்கு எல்லா வீட்லேயுமே தண்ணி போய்டும். ஒரு 2-3 வீடு தவிர மாதிரி எல்லா வீட்லேயும் தண்ணி போயிட்டு நாங்கள் வந்து இன்னும் 7 மணி வேலைக்கு போகிறதுக்கு 3 மாதம் ஆகிரும் உப்பளத்து வேலை ஆரம்பிக்கிறதுனால. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்ட நேரத்தில் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.